ஓமான் நாட்டிலிருந்து ஷமீம் என்பவர் கேட்கிறார். இவர் நம்ம ஏற்கனவே சொன்ன ஒரு செய்தியை ஏற்கனவே முகநூல் வழியாக நம்ம அளித்த கேள்வி பதிலை பார்த்துவிட்டு அதிலிருந்து எழுகிற ஒரு சந்தேகத்தை தீர்ப்பதற்காக கூடுதல் விளக்கத்திற்காக இந்த கேள்வி கேட்கிறார்.
அலைக்கும். என் பேர் ஷமீம், ஒமான்லேருந்து பேசுகிறேன். நீங்கள் ஒரு பயானில் சொல்லும் போது நபிசல்லாசா காசிம்ங்கிற பேர் வைக்க வேணான்னு சொல்லி வேற அப்துல் ரஹ்மான்னு பேர் மாற்றினதா சொன்னீங்க. இப்போ இன்றைய காலகட்டத்திலே நம்ம காசிம்னு பேர் வைக்கக்கூடாதா, இல்லை அன்னைக்கு தான் அப்படி இருந்துச்சா? அது சம்பந்தமாக எங்களுக்கு கூறுங்களேன். ஜசாக்கல்லா.
இதில் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், அதாவது நபிகள் நாயகம் காலத்தில் வந்து அவங்களுக்கு பெயர், அவங்களுக்கு முகமதுன்னு ஒரு பேர் இருந்தது, அகமது என்று அவங்களுக்கு பேர் இருந்தது. இது போக முகமது நபி அவர்களுக்கு காசிம் என்று ஒரு பிள்ளை, ஆண் பிள்ளை பிறந்து அது இறந்து விட்டது. இறந்ததுனால என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அவங்கள அழைக்கும் பொழுது அவங்களுடைய மனைவி ஹதீஜா அவங்க வந்து காசிமின் தந்தை, கணவர் பேரை சொல்லி முகமதேன்னு கூப்பிடாம அவங்க அவங்களுடைய பிள்ளை பேரை சொல்லி அபுல் காசிம், காசிம்னு பேர் வச்சுருந்தாங்க. அந்த காசிமின் தந்தை என்று அவங்க அழைத்தார்கள். இப்படி அழைத்தது எல்லா பகுதிகளுக்கும் பரவி நபிகள் நாயகத்தை யாரெல்லாம் பேர் சொல்லி கூப்பிட விரும்ப மாட்டார்களோ அவர்கள் எல்லாமே அபுல் காசிம் என்று தான் அவங்களை குறிப்பிடுவாங்க. முஸ்லீம்கள் மாத்திரம் இல்லை, முஸ்லீம்கள் கூட ரசூலுல்லா அல்லாவின் தூதர்னு சொல்லிடுவாங்க, நபியுல்லா அல்லாவுடைய நபி என்று சொல்லிவிடுவார்கள். முஸ்லீம் அல்லாத மக்கள் நபிகள் நாயகத்தை ஒரு மதிப்போடு சொல்லும்போது என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அபுல் காசிம், அபுல் காசிம் என்ன சொன்னார் என்று பேசிக்கொள்வார்கள். என்ன கேட்டால் அவங்களுடைய ஒரு செல்ல பெயராகவே அது என்ன செய்து விட்டது, மாறிவிட்டது. அப்போ என்ன செய்கிறாங்கன்னா நபிகள் நாயகம் அவர்கள் அதை தடுக்கிறாங்க, அபுல் காசிம்னு வச்சிடாதீங்க. அப்போ எதுக்கு தடுத்தாங்க? அந்த பெயரையை வைக்கக்கூடாது என்பதற்காக தடுத்தாங்களான்னா இல்லை. எதற்கு தடுத்தாருன்னா, அந்த கேள்வி கேட்டவர் என்ன கேட்குறாருன்னா காசிம் என்று பெயர் வைக்கலாமான்னு கேட்குறாரு. காசிமுக்கு உள்ள கேள்வி அல்ல அது, அபுல் காசிம் தான் பேச்சு. காசிம்னு வைக்கலாம், அது பஞ்சாயத்தே கிடையாது. நபிகள் நாயகம் காலத்திலையும் வைக்கலாம், அதற்கு பிறகும் வைக்கலாம். அபுல் காசிம் என்பது தான் நபிகள் நாயகத்தின் பெயராக என்ன செஞ்சிருச்சு, பரவி விட்டது. இப்போ அப்படி வைக்கலாமான்னு கேட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள் என்று ஹதீஸில் நம்ம பார்க்கணும். அறவே வைக்கக்கூடாது என்பதற்கு சொன்னார்களா, ஒரு காரணத்திற்காக சொன்னார்களா? ஒரு காரணத்திற்காகத்தான் சொன்னார்கள். இது புகாரியில் ரெண்டாயிரத்தி நூற்றி இருபது, ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்று ஆகிய இரண்டு ஹதீஸுகள்லையும் இன்னும் பல ஹதீஸுகள்லையும் இதற்கான காரணம் சொல்லப்படுகிறது. என்ன சொல்லப்படுதுன்னா, நபிகள் நாயகம் அவர்கள் கடை வீதிக்கு போகிறார்கள். போகும் பொழுது பின்னாடி இருந்து ஒரு மனிதர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், யா அபுல் காசிம், அபுல் காசிமே அப்படின்னு கூப்பிடுறாரு.
கூப்பிட்ட உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னைத்தான் அவர் கூப்பிடுகிறார் என்று நினைத்து கொண்டு திரும்பி பார்க்கிறார்கள். திரும்பி பார்த்த உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னமா தாவத்து ஹாதா, நான் இவரையில கூப்பிட்டேன், உங்களை கூப்பிடல, வேற ஒரு ஆளை காட்டுறார். அந்த வேற ஒரு ஆளுக்கு அபுல் காசிம்னு சொல்லுவாங்க போல இருக்கு. இந்த அழைத்தவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், நபிகள் நாயகம் திரும்பி பார்த்த உடனே உங்களை கூப்பிடலை, இன்னமா தாவத்து ஹாதா, இந்த ஆளை தான் நான் கூப்பிட்டேன்னு வேற ஒரு ஆளை காட்டுறாரு. அப்போதான் நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, நீங்கள் என் பேரை முகமதுன்னு வைத்துக் கொள்ளுங்கள், யார் வேணாலும் வைத்துக் கொள்ளலாம். இந்த அபுல் காசிம்னு சொல்வது அரபு பகுதி முழுவதற்கும் எனக்கு உரிய தனிப்பெயராக ஆகிவிட்டது. அபுல் காசிம்னா நான் தான் எல்லாம் நினைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் வந்து நீங்கள் அதை ஒரு வேற ஒரு ஆளுக்கு சூட்டினீர்கள் என்று சொன்னால் இந்த மாதிரி சபையில் சொல்லும் பொழுது ஒரு கன்ஃபியூஸ், குழப்பம் ஏற்படும். வேற ஒரு அபுல் காசிம் ஏதோ சொல்லி இருக்க, அதை நீங்கள் மக்கள்கிட்ட சொல்ல, அதை நான் தான் சொன்னேன் என்று மக்கள் நினைக்க, அப்படி ஒரு குழப்பம் ஏற்பட்டுவிடும். அதனால் என்னை பற்றி நீங்கள் சொல்கிறதா இருந்தால் அந்த அபுல் காசிம்ங்கிறத வந்து வேற யாருக்கும் சொல்லாதீங்க என்று தடுத்தார்கள். அப்போ காரணம் என்ன? அவங்கள அழைக்கும் போது வேற ஒரு ஆளை அழைத்ததாக ஒரு குழப்பம் ஏற்பட்டு விட்டது. வேற ஒரு ஆளை அழைக்கும் பொழுது நபிகள் நாயகத்தை அழைக்கிறார்கள் என்கிற ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. அந்த குழப்பத்தை தீர்ப்பதற்கு சொன்னார்கள். அப்படி சொல்லியிருக்கும் பொழுது இப்போ அது பொருந்துமாண்டா பொருந்தாது. ஏன்? இப்போ நம்ம அபுல் காசிம்னு ஒரு ஆளை கூப்பிட்டால் முகமது நபியை தான் கூப்பிட்றாங்கன்னு யாரும் நினைப்பாங்களா? அவங்க இல்லை. இது எப்போ இந்த தடை பொருந்தும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்கிற காலத்தில் தான் இது பொருந்தும். அப்போத்தான் யாரை சொல்கிறேன்னு கேள்வி வரும். இப்போ அபுல் காசிம் சொன்னார்னு சொன்னால், ஓ நபிகள் நாயகத்தை பற்றி தான் பேசுகிறாருன்னு யாராவது நினைப்பாங்களா? யாருமே நினைக்க மாட்டாங்க. மரணித்த ஒருவரை பற்றி பேசும் பொழுது உயிரோடு உள்ளவரைத்தான் நம்ம குறிப்பிடுவோம்னு எல்லாருக்கும் தெரியும். அவரை சொல்வதாக நினைக்க மாட்டார்கள் என்ற காரணத்தினால இந்த தடை கிடையாது. இப்போ நீங்கள் என்ன செய்யலாம்? அபுல் காசிம் என்று பட்ட பெயரும் வைத்துக் கொள்ளலாம். அபுல் காசிம் என்பதை உங்கள் சொந்த பெயராக வைத்துக் கொள்ளலாம். இது நபிகள் வாழுகிற காலத்தில் உள்ள மக்களுக்கு இடப்பட்ட கட்டளை.